வணக்கம், நான் உங்கள் கொல்லிமலை அடிவாரத்து பொண்ணுங்க. நம்மளோட குட்டி பையனுக்கு 11 மந்த்ஸ் ஆச்சு. ஸோ குலதெய்வத்தில் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ட்ராவல்ஸ் ஒன்று பேசியிருக்குங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேண்டுதல் ஒன்று இருந்துச்சு, அதனால் கெடாவும் நம்ம வெட்டிடலான்ட்டு. சமையலுக்கு அங்கேயே ஆள் சொல்லி வச்சுங்க. மண்டபமும் இருக்குது. அதனால் தேவையான ஜாமான் பொங்கலுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். ஃபர்ஸ்ட்டு தம்பிக்கு நம்ம நல்லா விரிவாக ஃபங்க்ஷன் மாதிரியே வச்சாச்சுங்க. இப்போ ரெண்டாவது தம்பி, அது இல்லாமல் வேண்டுதலுக்கான கெடா வந்து அங்கே தான் வெட்டணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் கோயிலில் ரொம்ப நெருங்கின சொந்தம், அக்கா தங்கச்சி வீடு, அண்ணன் மூடு, இப்படி மட்டும் ஒரு 20-30 பேர் மட்டும்தாங்க போயிருந்தோம். அதனால் காலையில் 6:15க்கு கிளம்பியாச்சு. ஒவ்வொருத்தரும் கார் எடுத்துகிட்டு வர வேண்டாம், ஒரே ட்ராவல்ஸ்லேயே போயிடலான்ட்டு ட்ராவல்ஸை புக் பண்ணியாச்சுங்க. மொட்டைக்குட்டி பையன் பின்னாடி இருக்கான், இவனுக்கு தான் மொட்டை அடிக்க போகிறோம்.
லட்டா.
லட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் மொட்டை பாய் ஆயிரும்.
மொட்டை பாய்.
இப்போதான் அண்ணனுக்கு தம்பிக்கு பாசம் பொங்குது.
பொங்கட்டும் பொங்கட்டும்.